Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அக்கா டெலிவரி முடிஞ்சு அக்காவையும் பாப்பாவையும் இன்றைக்கி அவங்க வீட்டில் கொண்டு விட போகிறோம். ஸோ அதுக்கு நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் ஆனோம், எப்படிலாம் நடந்துச்சு இன்றைக்கி டே அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். தங்கச்சி கிசி பாப்பாவோட விளையாண்டுட்டு இருந்தா.
சேகர் இன்னொரு தடவை. ஆ, சேகர் எவ்வளோ அழகா சேகர் கொடுக்குது.
நானும் அஜி வாக் பண்ணிவிட்டு சீரக தண்ணி குடிக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பாப்பா அது எப்படி போகுதுன்ட்டு. ஆஃப் அன் ஹவர் வாக் பண்ணி முடிச்சாச்சு. இனி வாங்க சீரக தண்ணி எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு அது முக்கால் கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் அதை வடிகட்டி அப்படியே குடிக்கணும். இது டெய்லியும் குடிக்கிறதுனால உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கும், செரிமானத்தை தூண்டும். ஒல்லியாகும்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த சீரக தண்ணியை மார்னிங் குடிக்கலாம், நல்ல ரிசல்ட் தரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நேற்று இருந்த பால் கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை நான் காஃபி போட்டு எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துட்டேன்.
நன்றி.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எக் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு முட்டையை உடச்சி ஊற்றி தேவையான மசாலா எல்லாம் போட்டு அப்புறம் சாதத்தை போட்டு கிண்டி இறக்கி வச்சிட்டோம். அக்கா வீட்டுக்கு வந்ததும் அண்ணி அக்காவையும் பாப்பாவையும் ஆரத்தி எடுத்தாங்க. பர்வேஷ் காரில் வரும்போது நல்லா தூங்கிட்டே வந்தான். வீட்டுக்கு வந்தோடனே உடனே முழிச்சிட்டான். புது இடங்கிறதுனால பர்வேஷ் அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். அப்புறம் அங்கே நிறைய குட்டி பசங்க இருந்தாங்க, அவங்க கூட அப்புறம் விளையாட ஆரம்பிச்சிட்டான். நல்லா என்ஜாய் பண்ணான். ஜூஸ் கொடுத்தாங்க. நாங்கள் அதை குடிச்சிட்டு மொட்டை மாடிக்கு போனோம். மொட்டை மாடி போய் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ்லாம் எடுத்தோம். தங்கச்சிங்க பர்வேஷ்க்கு டான்ஸ் ஆடி நல்லா விளாட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. பர்வேஷ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஆடி ஆடி டயர்டாகி கீழே வந்து அங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு கிசி பாப்பா கூட நல்லா விளாண்டுட்டு அப்புறமா நாங்கள் லேட் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டோம்.
கிசி பாப்பாவை அங்கே விட்டுட்டு வரும்போது லைட்டாக ஃபீலிங்காக இருந்துச்சு. இனி டெய்லியும் பார்க்க முடியாது, எப்பயாவது தான் வருவாங்க, வந்துட்டு போவாங்க. இன்றைக்கி நாள் ரொம்ப ஹாப்பியாக போச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இனி நெக்ஸ்ட்டு விளாகில் பார்க்கலாம். பாய்.